சேனலுக்கு புதுசாக இருங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Trichy to Chennai தேசிய நெடுஞ்சாலையில் விழுப்புரத்துலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது தான் அரசூர். இந்த அரசூர் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மகா ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோயில் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண் தெய்வ வழிபாடு என்பது பழங்காலம் தொட்டே நமது நாட்டில் பரவலாக இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக சக்தி வழிபாடு பெரும்பாலான மக்களால் பின்பற்றப்படுகிற ஒரு தொன்மையான வழிபாட்டு முறையாகும். தற்காலத்தில் பலரும் விரும்பி வழிபடும் தெய்வமாக வராகி அம்மன் திகழ்கிறார். இந்து மத புராணங்களின்படி வராகி அம்மன் என்பவர் அன்னை துர்காதேவியின் ஒரு அம்சமாவார். வராகி அம்மன் காட்டுப்பன்றியின் தலையையும் மனித பெண் உடலும் கொண்ட வடிவமான பெண் தெய்வமாவார். இந்த வராகி அம்மன் என்பவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்தில் அமர்ந்திருக்கிறார். இவருக்கு 8 திருக்கரங்கள் உண்டு. அவற்றில் ஒரு கரத்தில் ஏர்கலப்பை, ஒரு கையில் சூலம், ஒரு கையில் ஸ்ரீ சக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம் மற்றும் இரு கரங்களும் அபய மற்றும் வரத முத்திரையுடன் திகழ்கிறார். சப்த கன்னியர்களில் ஐந்தாவது தேவியாக இருப்பவர் ஸ்ரீ வராகி அம்மன். தீயவற்றை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தும் ஸ்ரீ வராகி அம்மன் வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அம்பாள் தருவாள். அப்படிப்பட்ட வராகி அம்மனின் அருளை பெற்றுத்தரும் ஒரு திருத்தலமாக விழுப்புரம் மாவட்டத்தில் அரசூர் என்ற கிராமத்தில் 52 அடி உயரத்தில் ஸ்ரீ வராகி அம்மன் வீற்றிருக்கிறார். ஆலய தகவல்: இத்திருத்தலமானது மிகவும் பழமை வாய்ந்ததாகும். மலாற்றங்கரையில் அமர்ந்தபடியினால் மடத்தியம்மன் எனவும், சப்த கன்னிமார்களாக அருள்பாலிப்பதால் ஸ்ரீ ஏழு மடத்தியம்மன் எனவும் அழைக்கப்படுகிறது. பல்லவர் காலத்தில் இக்கோவிலில் திருப்பணிகள் நடைபெற்றதாக கருதப்படுகிறது. பல்வேறு படையெடுப்பின் போது சிதைக்கப்பட்ட கோவில் பல்வேறு இயற்கை சீற்றங்களாலும் மேலும் சிதைந்து பின்வந்த காலங்களில் பல்வேறு பக்தர்களால் திருப்பணிகள் செய்யப்பட்டது. 1990ஆம் ஆண்டு திருவிழா நடத்த திட்டமிட்டு திரு ஆடிப்பூர திருவிழா நடைபெற்றது. வராகி அன்னையின் மாபெரும் அருளால் பிரம்மாண்டமான சிற்பம் அமைக்க திட்டமிடப்பட்டு 2008ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. மகா கும்பாபிஷேகமும் சிறப்பாக நடைபெற்றது. பின் ஆலயம் புனரமைக்கப்பட்டு 2016ஆம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பஞ்சமி நாயகியின் பஞ்சமி சிறப்பு பூஜைகள் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி. வளர்பிறை பஞ்சமி பார்த்திங்கன்னா ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுது. மாதந்தோறும் அமாவாசை கழித்து வரும் பஞ்சமியான வளர்பிறை பஞ்சமி திதியில் மாலை 6 மணிக்கு மேல் வராகி அன்னைக்கு ஊஞ்சல் தாலாட்டு விழா நடைபெறுகிறது. ஊஞ்சல் தாலாட்டு விழாவின் போது தீச்சட்டி எடுக்கும் வழக்கமும் நடைமுறையில் உள்ளது. வளர்பிறை பஞ்சமி பூஜையில் கலந்து கொள்வதன் மூலம் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் அடையலாம். வளர்ச்சிக்கு வளர்பிறை பஞ்சமி திதி முக்கியமானதாக கருதப்படுகிறது. தேய்பிறை பஞ்சமி யாகம், மகாபிஷேகம், 108 சங்காபிஷேகம். மாதந்தோறும் பௌர்ணமி கழித்த ஐந்தாவது நாள் முதல் தேய்பிறை பஞ்சமி திதியாகும். இந்த நாளில் வராகி அன்னைக்கு விசேஷ பூஜை நடைபெறுகிறது. குறிப்பாக யாகம், மகா அபிஷேகம், கலசாபிஷேகம், 108 சங்காபிஷேகம் நடைபெறுகிறது.
யாக பூஜையில் கலந்து கொள்வதன் மூலம் திருமண தடை, குழந்தை பாக்கியம், மனநல பிரச்சனைகள், நிலம் தொடர்பான பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பஞ்சமி திதி தேங்காய் தீப வழிபாடு. தேங்காய் தீபம் ஏற்றுவதன் மூலம் குடும்ப மேன்மை ஏற்படும். சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தங்களுடைய எந்த பிரச்சனைக்கும் தீர்வு வேண்டுமென்றாலும் வாழை இலையில் பச்சரிசி நிரப்பி தேங்காய் உடைத்து அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பசு நெய் நிரப்பி அதில் தாமரைத்திரி, வாழைத்திரி அல்லது பஞ்சுத்திரியிட்டு வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு வைத்து அதில் தட்சிணை வைத்து தீபமேற்றி மனதார வேண்டினால் எண்ணிய நல்ல கோரிக்கை நிறைவேறும் என்பது ஐதீகம்.
Yeah.